Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
அரசியல் களத்துல என்னதான் நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருந்தாலும் ஒரு பிரச்சனை இப்போ வரைக்கும் தொடர்ந்து இழுபறியா போய்கிட்டே இருக்கு. இந்த அதிமுக பிரச்சனை தான் ரொம்ப பெரிய பஞ்சாயத்தா இருக்கும் போல.
மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஏற்கனவே போடப்பட்டுச்சு. அந்த வழக்கில் வந்து போன வாட்டி விசாரணைக்கு வரும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் பெட்டிஷன் போடும்போது இணை ஒருங்கிணைப்பாளர் தானே போட்டிருந்தீங்க, இப்போ என்ன பொதுச் செயலாளர்னு போட்டிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு.
ம்
இல்லை சார், இந்த மாதிரி நாங்கள் வந்து கேஸ் போடும்போது இணை ஒருங்கிணைப்பாளர் இருந்தார், அதுக்கு பிறகு ஏகப்பட்ட சட்ட சிக்கல்கள் வந்து பாட்டில் அவுட் ஆச்சு, சண்டை போட்டு ஆஃபீஸை வச்சு ஓடிச்சு எல்லா பஞ்சாயத்தும் முடித்து இப்போ வந்து எங்கள் அண்ணன் தான் பொதுச் செயலாளர் இருக்கார்.
ப்ரொமோஷன் வாங்கிட்டாரு.
அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டும் ஏற்றுக்குச்சு, எலெக்ஷன் கமிஷன் ஏற்றுக்குச்சு, அதனால் அவர் பொதுச் செயலாளர், அதெல்லாம் ஒத்துக்க முடியாது அப்படின்னோடனே நீங்கள் வந்து சரி ஓகே நாங்கள் இணை ஒருங்கிணைப்பாளரே போட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. நீங்கள் அப்படியே போட்டு அந்த ஃபார்மெட்டில் மனு தாக்கல் பண்ணுங்கன்னொடனே நேற்று வந்து அந்த மனு தாக்கல் செய்யப்பட்டதாக சொல்கிறாங்க. அதாவது அதிமுகவோட இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற மாதிரியே போட்டு மறுபடியும் எடப்பாடியுடைய பேரில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. உடனே வந்து இதை கையில் எடுத்துக்கிட்டு வந்து ஓபிஎஸ் குரூப் என்ன சொல்கிறாங்க, பார்த்தீங்களா இணை ஒருங்கிணைப்பாளர் தான் இவரே சொல்கிறாரு, அப்போ கோர்ட்டு இவர் ஏற்றுக்கிட்டுன்னு சொல்கிறது செல்லாது, அவர் போய் சொல்கிறாங்க, கோர்ட்டு ஏற்றுக்கல, இன்னமும் இவர் வந்து பொதுச் செயலாளர் கிடையாது. இன்னொன்று வந்து இவருக்கு இவரே பொதுச் செயலாளர் பட்டம் கொடுத்துக்கிட்டாரு, தனக்கு தானே அலங்காரம் பண்ணிக்கிட்டாரு, இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி ராஜினாமா பண்ணிட்டேன்னு வேறு எலெக்ஷன் கமிஷனுக்கு எழுதி கொடுத்துருந்தாரு, அப்படி பார்த்தா இவர் பதவிக்கு இவருக்கு எந்த பொறுப்புமே கிடையாது அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டுறாங்க.
ம்
லாஜிக் படி
இன்னும் அவர் வந்து நம்பிக்கிட்டு இருக்காரு திரும்ப இந்த பக்கம் வந்துடலான்ட்டு.
இல்லை, எனக்கு என்ன இல்லைன்னா, இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஒத்துக்கிட்டு தான் நீங்கள் வந்து இங்கே கண்டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அது ஒரு பஞ்சாயத்து இருக்குது. ரெண்டாவது எலெக்ஷன் கமிஷன் ஒத்துக்கிட்டு தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போட ஒத்துக்கிட்டு 40 கேண்டிடேட்டும் போட்டு அவங்க நிற்க வச்சுருக்காங்க. இதுக்கப்புறமும் நீங்கள் நம்புறீங்க பார்த்தீங்களா? இவங்க என்ன சொல்கிறாங்க, எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி ராஜினாமா கடிதம் எழுதி கொடுத்துட்டாரு, அப்போ அவருக்கு அந்த பதவியும் கிடையாதுன்னு.
ம்
அதே எலெக்ஷன் கமிஷன் தானே அவர் பொதுச் செயலாளர்னு போட்டு வெப்சைட்டில் வரவு செலவு கணக்கெலாம் அப்லோட் பண்ணுச்சு. என்ன பாஸ், உங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? வழக்கம் போல் இதுக்கும் வந்து இபிஎஸ் தரப்பில் பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது சட்டம் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குக்கான நடைமுறைக்காக தான் நாங்கள் இது பண்ணியிருக்கோம், சுப்ரீம் கோர்ட் எலெக்ஷன் கமிஷன் தெளிவாக சொல்லிருச்சு, அவங்களோட ரிட்டன் ஆர்டர்ஸ் இருக்குது, அதனால் இது வந்து ஒரு பெரிய கிடையாது, இப்போ நப்பா பண்ணிருக்காங்க, இப்படியாவது ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இவங்க பஞ்சாயத்து இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்தில் இந்த எலெக்ஷன் வேலையிலலாம் கொஞ்சம் ஏதோ இருக்குன்னு எம்ஆர் விஜயபாஸ்கரை கூப்பிடலன்னு அவர் இந்த பக்கமும் சண்டை போட்டுன்னு இருக்காராமே.
இல்லை, எலெக்ஷன் வேலை கூப்பிடலன்னு இல்லை, அது என்ன பஞ்சாயத்து அப்படின்னா அதிமுகவுடைய தோல்விக்கு காரணம் என்ன அப்படின்னு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுட்டு இருக்கு, ஒரு மாட்டம் நடைபெற்றுட்டு இருக்கு.
ம்
அதில் வந்து புதுக்கோட்டை மாவட்ட கரூர் மாவட்டத்துக்காக விஜயபாஸ்கர் வரணும்.
எம்ஆர் விஜயபாஸ்கர் வரணும். பட் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் வந்து இப்போ கண்டிஷன் பெயிலில் இருக்கார், ஊரை விட்டு வெளியே போக முடியாது, அதனால் அவர் போகலை அப்படிங்க.
ம்.
அப்படியே நான் ஊரை விட்டு போகிற சுச்சுவேஷன் வந்தாலும் நான் போயிருக்க மாட்டேன், என் கேஸில் நீங்கள் ஏதாவது பண்ணீங்களா, எனக்கு ஏதாவது செஞ்சீங்களா, வச்சிங்களா, எதுவுமே நான் கண்டுக்கல, நான் மட்டும் ஏதாவது வரணும் அப்படின்னு அவர் முரண்டு பிடிச்சிருக்கதா சொல்கிறாங்க. அதனால் சால்வ் பண்ணுறதுக்கு ஏதோ அனுப்பி விட்டுருக்கதா சொல்கிறாங்க. பட் அது
சமாதான புறாலாம் பறக்க விடுறாரா அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சுக்கள் வந்தது.
பார்ப்போம் புறா என்ன பண்ணுது அப்படின்ட்டு.
இந்த பக்கம் இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. திருச்செந்தூர்ல யாகமெல்லாம் புதுசா வளர்க்குறாங்களாம்ல.
நம்ம சின்ன மருத்துவர் ஐயா அவர் தான் வந்து ஆடி அமாவாசைக்கு திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிருக்காரு. கோயிலுக்கு போயிட்டு துலாபாரம் அந்த வீடியோ வந்து நடுவில் வந்துச்சு, ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருந்தார்.
ம் ம்.
என்ன ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கொஞ்சம் உத்து பார்த்தோம்னா துலாபாரம் இருந்துச்சு. இவருக்கும் துலாபாரத்துக்கு என்ன சம்பந்தம், இதெல்லாம் பண்ண மாட்டான்,
ஆமா, இவ்வளோ நாள் அங்கே அரசியல் பண்ணி களைச்சு போயிருப்போம்ல, அதனால அந்த பக்கமா போயிருப்பாரு.
என்ன துலாபாரத்தில் உட்காந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தா, அதுக்கப்புறம் தான் வந்து சூரசம்ஹார மூர்த்தி அந்த சன்னிதானத்தில் வந்து ஒரு ஏதோ பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு எதிரிகளை எழுப்பதற்காக சத்ரு சம்ஹார யாகம் நடத்தியிருக்காரு.
ம்.
ஐயாவுக்கு வந்து மேபி தெரிஞ்சிருக்கும், ஆனால் மறந்துட்டாரான்னு தெரியல, இல்லை தெரியலன்னு தெரியல, ஞாபகப்படுத்துவோம். இதே மாதிரி ஒரு சத்ரு சம்ஹார யாகத்தை 2021 21 22 வாக்கில் இப்போது முதலமைச்சராக இருக்கிறவுடைய மருமகன் நடத்தினார். அதுக்கு அடுத்த மாதத்துலேருந்து தான் ரைடு படலம் ஆரம்பிச்சிச்சு.
ரைட்டு.
ஜி ஸ்கொயர் ரைடு ஆரம்பித்து இப்போது செந்தில் பாலாஜி, பொன்முடியிலேருந்து தங்கம் தென்னரசு, KKSSR, Anitha Radhakrishnan வரைக்கும் வந்துருச்சு. எந்த நேரத்தில் சத்ரு சம்ஹார யாகம் பண்ணாங்களோ
இல்லை, அது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு தானே எஃபெக்ட் காட்டணும்.
அது வந்து என்ன அப்படின்னா ரிவர்ஸ் ஆயிரும்.
ம் ம்
எப்படின்னா வந்து ஏற்கனவே இது திமுக காரங்களை பல நேரங்களில் பல மேடைகளில் பெருமையாக சொல்லியிருக்காங்க. வைக்கம் போராட்டத்தில் வந்து பெரியார் கலந்துக்கிட்டாரு, வெற்றி பெற்று அந்த வீதியில் நடக்கிறதுக்கு அனுமதி வாங்கி கொடுத்துட்டாரு.
ம்.
அதுக்கு பிறகு வந்து சமஸ்தானத்தில் இருக்க ராஜா வந்து யாகம் பண்ணுறாரு. யாகம் பண்ண ராஜா அவர் செத்து போயிட்டார். பெரியார் 97 வயசு வரைக்கும் இருந்தார்.
ஆக மொத்தம் அப்போ சத்ரு சம்ஹாரம் எப்படி வேலை செய்யுதுன்னு அப்போ இனிமே பார்க்கலாம்.
இல்லை இல்லை எதுக்கு இதை சொல்கிறோம்னா, சின்னையா எப்பயாவது புரிஞ்சுக்கணும். சரி புரிஞ்சுக்குவாரான்னு தெரியல. கையில் வந்து டாட்டோலாம் போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கவர் இது எப்படி புரிஞ்சுக்குவாருன்னு தெரியல. இதில் எதுக்கு அந்த யாகம் அப்படின்னா, வரப்போகிற உள்ளாட்சி தேர்தலில் அதிக இடங்கள் பிடிக்கணும் அப்படின்னு. உள்ளாட்சி தேர்தலில் அதிக இடம் பிடிக்கணும்னா கேன்வாஸ் பண்ணி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கணும். யாகம் பண்ணால் ஆட்டோ கண்ணாடி இல்லை, கண்ணாடி திருப்பினா எப்படி ஜீவா ஆட்டோ ஓடுங்கிற மாதிரி தான் இருக்குது.
முருகன் ஏதாவது தருவாருன்னு தான்.
இது வந்து ஏன் அப்படின்னா, அவருக்கு ஆஸ்தான ஜோதிடர் அவர் சொன்னாராம், இந்த யாகம் வந்து ஆடி அமாவாசைக்கு பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து சிறப்பாக இருக்கும்னு. இந்த களவாணி படத்தில் சரண்யா சொல்லுவாங்க, ஆடி போய் ஆவணி வந்தால் அவன் டாப்பில் வருவான், டாப்பாக வருவான் அப்படின்னு. அந்த மாதிரி தான் யாரும் சொல்லியிருக்காங்க.
எப்படி யாகம் வேலை செய்யுதுங்கிறத அடுத்து அவர் சொன்ன மாதிரி அவர் சொன்ன உள்ளாட்சி தேர்தல்லையே பார்க்கலாம் ரிசல்ட் எப்படி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் மேயருக்கும் ஏதோ கட்சியில் கீழ் பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கும் ஏதோ கொஞ்சம் உரசல் போலையே திமுகக்குள்ள.
இல்லை, அது வந்து அது வேற. திமுகவுடைய மேயர்கள், 2 மேயர்களுக்கு பஞ்சாயத்து வந்து 2 பேர்த்த வந்து கட்சிக்கும் கவுன்சிலர்களே போர்க்கொடி தூக்கி 2 பேர்த்தையும் நீக்கிட்டு புதுசாக 2 மேயர் போட்டாங்க. நெல்லையில் சிறப்பான ஒரு நபர், கட்சியுடைய உண்மை தொண்டர், சைக்கிளில் தான் போகிறார். ஒரு கவுன்சிலர் சைக்கிளில் போகிறார். ஒரு இன்னோவா கார் இல்லாத கவுன்சிலர் தமிழ்நாட்டில் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, கார் இல்லாத கவுன்சிலர் தமிழ்நாட்டில் பார்க்கவே முடியாது. டைனாசர் எப்படி வழக்கொழிஞ்சு போச்சோ அதே மாதிரி கார் இல்லாத கவுன்சிலர் அப்படிங்கிறதும் வந்து ஒரு இதுதான். அப்படி இருக்கும்போது சைக்கிளில் போனார் மனுஷன். அவர் நாமினேஷன் பண்ணியிருக்காங்க கட்சியில். பார்த்தா ஆப்போசிட்டில் இன்னொரு ஆள் வந்து கட்சி கட்டுப்பாட்டையும் மீறி நாமினேஷனை போட்டு 23 ஓட்டு வேறு வாங்கியிருக்காரு. 4 ஓட்டு வித்தியாசம்.
ரைட்டு.
மாறி விழுந்து அதிமுக காரங்க ஓட்டு போட வரல, வந்திருந்தாங்கன்னா அந்த 4 ஓட்டை இங்கிட்டு வாங்கியிருந்தாங்கன்னா கட்சி அறிவித்த கவுன்சிலர் இது மேயர் போயிருப்பார்.
ம் ம்
எய்த்து போட்டிக்கிட்ட எதிர்கோஷ்டி ஜெயிச்சிருக்கும்.
23 ஓட்டு அந்த பக்கம் போயிருக்குன்னா உள்ள ஏதாவது சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்குதா?
அமௌண்ட்டு தான்.
ரைட்டு.
இவர் சைக்கிளில் போகிறவர் சைக்கிள் காற்றுக்கு பஞ்சர் அடிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பார். அவர் ஆப்போசிட்டில் வேற ஒரு ஆள் பல்காக இருந்து அமௌண்ட்டை அதான் அதிமுக 4 பேரை வரவே விடலையாம, நீ ஓட்டு போட வராத, நானே எலெக்ஷன் பார்த்துக்கிற வீட்டுக்கு போ, அமௌண்ட்டை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது செட்டில் பண்ணி அனுப்பிச்சிருப்பாங்க போல இருக்கு.
ம் ம் ம். வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும்.
அதில் தான் இந்த கூத்து. கோயம்புத்தூர்ல இதே பஞ்சாயத்து நடந்து கஷ்டப்பட்டு எல்லாம் முடிச்சிட்டாங்க. காஞ்சிபுரம் இழுபறில் இருந்துக்கிட்டு இருக்கு. கட்சி கட்டுப்பாட்டை மேயர்கள் மீறுறாங்க அப்படிங்கிறது வந்து கட்சிக்கு ஒரு பின்னடைவு தான். இது இன்னொரு சம்பவம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, raja kannappan அவர் வந்து அமைச்சர், அவர் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாரு. நிகழ்ச்சிக்கு போகும்போது மாவட்ட செயலாளர் கூட நடந்து வந்திருக்காரு. கூட நடந்து வரும்போது என்ன பண்ணியிருக்காங்க, நின்று பொறுமையாக வாங்க அப்படின்னு இருக்காங்க. ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னா, மாண்புமிகு அமைச்சரும் மாவட்ட செயலாளரும் ஒன்றா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நடந்து போறதுக்கா?
ஒன்றா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்
மாவட்ட செயலாளர் வந்து ஒன்றே வந்து ரெண்டும் ஒன்றா அப்படின்னா, மாவட்டத்தில் நிகழ்ச்சி நடக்குதுன்னா மாவட்ட செயலாளருக்கு தானே முக்கியத்துவம் இருக்கும், மாவட்ட செயலாளர் தானே இப்போ பெரிய ஆள் அப்படின்ன உடனே ரெண்டு தரப்புக்கும் வந்து வாக்குவாதம் வந்து ஒருமையில் திட்டி எல்லாம் அடுத்து நடந்திருக்குது. ரெண்டு பேரும் ராஜா கண்ணப்பனும் சரி, மாவட்ட செயலாளர் கதர் பாஷாவும் சரி வேடிக்கை பார்த்துருக்காங்க. அப்புறம் கடைசியில் போலீஸ் தலையிட்டு இது பண்ணியிருக்காங்க. திமுகவுடைய வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு வந்து இன்னும் நல்லா தெரியும். மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறவங்க கிட்டத்தட்ட திமுகவில் குறுநில மன்னர்கள் தான்.
ம் ம்
அதிமுகவிலையும் அதான் இருக்கனால திமுகவில் அமைச்சர்களோட மாவட்ட செயலாளர்களுக்கு அதிகாரம் உண்டு. அதனால் வந்து அவருக்கு தான் செல்வாக்கு அதிகம். இன்னைக்கு ஆட்சி போச்சு அப்படின்னா raja kannappan இல்லை, அடுத்த துணை முதல்வர் பட்டாபிஷேகம் நடக்கும்போது லிஸ்ட்லேருந்து பேரை தூக்கிட்டாங்கன்னா முடிஞ்சு ராஜா கண்ணப்பனுக்கு பவர்.
ம் ம்
ஆனால் மாவட்ட செயலாளர் காதர் பாட்சாக்கு அங்கே இன்னமும் பவர் இருக்குது. ஆட்சி இருந்தாலும் இல்லாட்டி மாவட்ட செயலாளருக்கு பவர் உண்டு. அதுவும் திமுக மாவட்ட செயலாளர் அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான போஸ்ட்டு.
ம் ம்
தேவையில்லாமல் ஊரில் இருக்க எல்லாத்தையும் வரண்டே. ஏற்கனவே போன வாட்டி எம்பி கிட்ட உரண்டை இழுத்தாரு, இப்போ இங்கே இப்படி போகிறவர் எல்லா இடத்துலையும் உரண்டை இழுத்துக்கிட்டு இருக்காரு. எதுக்கு உரண்டை இழுக்கிறதுக்காகவே ஒருத்தர் கட்சிக்குள்ளே வச்சுருப்பாங்க போல இருக்கு.
சரி ரைட்டு விடுங்க. இந்த armstrong விஷயம் இருக்குல்ல, ஏற்கனவே நிறைய பேர் வந்து போகிற மாதிரி வா நீ வா நீ வான்னு உள்ளே வந்து லிஸ்ட்டில் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் என்ன பாஜகவோட Paul Kanagaraj லிஸ்ட்டில் சேர்த்துருக்காங்கன்னு
armstrong கொலை வழக்கு கிட்டத்தட்ட 33 நாள் ஆகுது. 22 பேர் கைது பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து இப்போது நேற்று நைட்டு ஒரு தகவல் வந்துச்சு. என்ன அப்படின்னா, ஏற்கனவே அஸ்வத்தாமனை கைது பண்ணியிருந்தாங்க. இதில் அஸ்வத்தாமனுடைய தந்தை நாகேந்திரன் பிரபல ரவுடி, கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக ஜெயிலில் இருந்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. அவருக்கும் வந்து அவரையும் வந்து கைது பண்ணுறதுக்காக வந்து காவல்துறை முடிவு பண்ணி வேலூரில் அவர் வேலூர் சிறையில் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கார். அங்கே வந்து போயிட்டு அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணி அரெஸ்ட் பண்ணதா செம்பியம் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணதா ஒரு தகவல் சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்றைக்கி வந்து காலையில் அந்த தகவல் என்ன அப்படின்னா, பாஜகவுடைய பொறுப்பில் இருக்க முக்கிய நபர் வழக்கறிஞர் அசோசியேஷன்லாம் இருந்திருக்காரு திரு Paul Kanagaraj. பாஜகவுடைய மக்களவை வேட்பாளர், நார்த் சென்னை உடைய மக்களவை வேட்பாளராக இருந்த Paul Kanagaraj அவருக்கு வந்து நேரில் ஆஜராகிறதுக்கு சம்மன் கொடுக்கப்பட்டிருக்குது. காலையில் 10 மணிக்கு இந்த செய்தி வெளியாச்சு. 11 மணிக்கு அவர் ஆஜராக போகிறதாகவும் சொன்னாங்க. ஆஜராகிட்டாரா இல்லையான்னு தெரியாது, பட் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படிங்கும்போது அதுதான் இங்கே வந்து என்ன அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் இருக்குது. ஏன்னா இங்கே அஸ்வத்தாமன் அப்படிங்கும்போது அஸ்வத்தாமன் காங்கிரஸில் இருக்கார்.
ம்
அவர் காங்கிரஸில் இருக்க தலைவர்களுக்கு தலைமைக்கு நெருக்கம் அப்படின்னு சொல்லும்போது விசாரணை அந்த பக்கம் நீளம் அப்படின்னு பார்த்தாங்க. பட் இந்த பக்கம் பாஜக பக்கமும் நீண்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. அஸ்வத்தாமன் வந்து அந்த பார் கவுன்சில் எலெக்ஷனில் பிரச்சனையாகி தான் armstrong கூட முரண்பாடு ஏற்பட்டுச்சுங்கிறாங்க. அதில் ஏற்கனவே வந்து பால் கனகராஜுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்குமே ஒரு முரண்பாடு உண்டு. ஏன்னா அமல்ராஜ் அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்து பால் கனகராஜுக்கு ஆப்போனன்ட் கேண்டிடேட்டு. அவருக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங்கோடைய சப்போர்ட் இருந்துச்சு. அப்படிங்கும்போது ஸோ அந்த ஒரு சிக்கல்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயம் சொல்லப்படுது. இன்னொன்று வந்து அஸ்வத்தாமனுடைய சகோதரர், அவருக்கு ஒரு தம்பி இருக்கார் போல இருக்கு, அவர் வந்து பாஜகவில் இருக்கார் அப்படிங்கிற விஷயமும் சொல்லப்படுது. ஸோ இதனால் என்ன அப்படின்னு தெரியல. நேரில் ஆஜராகிறதுக்கு Paul Kanagaraj ஒத்துக்கிட்டாரு, ஆஜராகிருப்பாருன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் அப்டேட்ஸில் ஏதாவது வந்துச்சுன்னா வந்து ஈவினிங் முடிஞ்சு அப்டேட் பண்ணுவோம், இல்லை நாளைக்கு அப்டேட் பண்ணுவோம். இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நேரில் ஆஜராக போகிறார். ஸோ இன்னும் அதாவது இந்த வழக்கு வந்து நம்ம வந்து ஏற்கனவே பேசியிருந்தோம், எக்ஸ்ட்ரா ஆட்களை சேர்த்துக்கிட்டே போனால் நீர்த்து போயிடும்னு.
சேர்த்துக்கிட்டே இருக்காங்க.
ஆனால் இன்னும் சில தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 33 நாள் தான் ஆகுது, 22 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து போலீஸ் எப்போவுமே வேலை பார்த்துச்சான்னு தெரியல, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் சொல்லப்போனால் 60 நாள் 90 நாளைக்குள்ளே வந்து அந்த டைம் லிமிட்டுக்குள்ளே, ரெகுலர் டைம் லிமிட்டுக்குள்ளே சார்ஜ் ஷீட் போட்டுருவாங்க. சார்ஜ் ஷீட் போட்டு அடுத்த இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே சம்மந்தப்பட்டவங்களுக்கு கன்விக்ஷனை வாங்கி கொடுத்துரும் போலீஸ். அந்தளவுக்கு தீவிரமாக முனைப்போட வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைச்சா நல்ல விஷயம்தான்.
மீண்டும் மற்ற வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.